இன்னைக்கு நம்ம புலவு சாதம் மட்டன் கிரேவி செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா புலவு சாதம், மட்டன் கிரேவி, வெஜ்ஜு கதம்ப கூட்டு, சிக்கன் சுக்கா இதெல்லாம் பண்ண போகிறோம். அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். வேலை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி டீ வந்துருச்சு. டீயை குடிச்சிட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தால்ச்சாவுக்கு வந்து கத்திரிக்காய், வாழைக்காய்லாம் போடுவோம், மாங்காய்லாம் போடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா வாழைக்காய் தோல் சீவிக்கலாம். அதுக்கு வாழைக்காய் எப்படி தோல் சீவிருக்குன்னு பாருங்கள். இது மாதிரி சீவுறதை வச்சு சீவுனா வேஸ்டேஜ் அவ்வளோவா ஆகாது. இப்போ வாழைக்காவை தால்ச்சாவுக்கு கட் பண்ணிக்கலாம். ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சின்னதாக இல்லாமல் கட் பண்ணிக்கணும். கரண்டியில் எடுத்தால் வர மாதிரி அந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். நம்ம குழிக்கரண்டியில் எடுத்தால் அப்படியே இந்த காய் வரணும். கத்திரிக்காய் வந்து பெருசாக இருந்தால் ஒரு கத்திரிக்காவை 8ஆக கட் பண்ணிக்கலாம். சின்ன கத்திரிக்காவாக இருந்தால் ஒரு கத்திரிக்காவை 4ஆக கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் வேக்காடு நல்லாயிருக்கும், கரண்டியில் எடுக்கவும் நல்லாயிருக்கும். பூண்டு உரிச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த பூண்டு உரிக்கிறது, வெங்காயம் உரிக்கிறது, வெஜிடபிள்ஸ் கட் பண்ணுறது, இதுதான் ஒரு மெயினான வேலையே. இந்த கட்டிங் வேலைலாம் முடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்ம சர சரன்னு அடுப்புக்கிட்ட போயிட்டோம்னாக்கா ரெடி பண்ணி வச்சுட்டு இஞ்சி பூண்டுலாம் அரைச்சிட்டு காயெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு போயிட்டாக்க நம்ம வேலையை சீக்கிரமாக ஆரம்பிச்சிடலாம். அடுப்புக்கிட்ட போயிட்டு அப்போ தான் வெங்காயம் வெட்டுறது, அப்போ தான் தக்காளி வெட்டுறது அப்படின்னா நம்ம ஏதாச்சும் மறந்துடுவோம். இல்லைனாக்கா அடுப்புல இருந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கப்ப எண்ணெய் ஊற்றுனா எண்ணெய் ரொம்ப சூடாயிரும், சட்டி காஞ்சி போயிடும். இது மாதிரி நம்ம கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வேலையை ஆரம்பிக்கலாம். இப்போ வெங்காயம் வெட்டிக்கிட்டு இருக்கோம். வெங்காயம் பச்சை மிளகாயை வந்து ரெண்டாக கீறிக்கலாம். அடுத்து இந்த வெங்காயத்தை வெட்டி முடிச்சுட்டு நம்ம பச்சை மிளகாயை ரெண்டு ரெண்டாக கீறி வச்சிடலாம். அப்போ தான் அந்த எண்ணெயில் போட்டால் அந்த ஃப்ளேவர் அப்படியே நல்லா எடுத்து கொடுக்கும். அடுத்து தக்காளியும் அதே மாதிரி நம்ம வெட்டிட்டோம். தக்காளி வெட்டுறது வந்து இந்த வாட்டி வெட்டியாச்சு, அடுத்த வாட்டி வெட்டுறப்ப காட்டுறேன். இது வந்து தால்ச்சாவுக்கும் கிரேவிக்கும் வெட்டிட்டாங்க. அடுத்து பிரியாணிக்கு கொஞ்சம் வெட்டுவாங்க, அப்போ காட்டுறேன். புலவு சாதத்துக்கு வெட்டுறதை காட்டுறேன். இந்த மாதிரி இஞ்சை பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சு உரசிக்கணும். உரசிட்டோம்னா அந்த மண்ணெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் நம்ம கழுவிட்டு நம்ம வெட்டிக்கலாம். வெட்டிட்டு நம்ம அரைக்க கொடுத்துடலாம். மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். அப்புறம் புதினா, அதையும் அதே மாதிரி வெட்டிக்கலாம். புதினாவையும் நைஸாக வெட்டிக்கலாம். பிரியாணிக்கு இந்த புலவு சாதத்துக்கெல்லாம் புதினா தான் நல்ல ஸ்மெல் எடுத்து கொடுத்து ஃப்ளேவர் நல்லா எடுத்து கொடுக்கும்.
அடுத்து மல்லி. இந்த மல்லித்தழை பார்த்தீங்கன்னா அந்த தண்டில் இருக்கிறதா அந்த எசன்ஸே இருக்கும். இந்த தண்டில் தான் அந்த எசன்ஸு, அந்த வாசனையே இருக்கும். தண்டோடு வெட்டிக்கணும். வேரை மட்டும் லைட்டாக வெட்டி கீழே போட்டுட்டு தண்டோட மல்லித்தழையும் எடுத்து வச்சுக்கலாம். பார்த்தீங்களா, சொன்ன பார்த்தீங்களா தக்காளி வெட்டினது பாருங்கள். தக்காளியும் அதே மாதிரி நைஸ் கட்டிங் போட்டுடலாம். போட்டுட்டு அதையும் ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுப்புக்கிட்ட போகலாம். சட்டியை ஏற்றிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா சட்டி ஏற்றி எண்ணெய் ஊற்றி பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டாச்சு. வெங்காயம் இது போட்டு இது என்ன பண்ணணும்னாக்க கதம்ப கூட்டு, அதாவது கேரட்டு, காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டு கதம்ப கூட்டு, கடலை பருப்பெல்லாம் போட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றி நம்ம வைக்க போகிறோம். அந்த காய்கறியை காட்டுறேன் பாருங்கள். கேரட்டு, காலிஃப்ளவரு, வாழைக்காய், உருளைக்கிழங்கு, இந்த மாதிரி ஒரு 4-5 வகையான காய்கறி போடுறதுனால அது கதம்ப கூட்டு, அதுக்கு பேர் தான். தேங்காய் திருவிக்கிட்டு இருக்காங்க. தேங்காய் எதுக்குனாக்க புலவு சாதத்துக்கு தேங்காய், கிரேவிக்கு தேங்காய், கதம்ப கூட்டுக்கு தேங்காய், அதனால திருவிக்கிட்டு இருக்காங்க. வாங்க நம்ம அரைக்கிறத பார்க்கலாம். அரைக்கிறதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க நம்ம இஞ்சை வெட்டிட்டோம். வெட்டிட்டு மறுபடியும் அலசிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அரைக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா அரைச்சாச்சு. இஞ்சை அரைச்சி பாத்திரத்தில் ஊற்றியாச்சு. அடுத்து பூண்டையும் அதே மாதிரி ஒரு வாஷ் பண்ணிட்டு நம்ம அரைச்சிடலாம். அதையும் நைஸாக அரைச்சிடலாம். பார்த்தீங்கன்னா பூண்டையும் அரைச்சாச்சு நைஸாக. இப்போ தால்ச்சாவுக்கு மாங்காய் வெட்டலை. அந்த மாங்காவை அருவாமனையில் தான் வெட்டணும், கத்தியில் வெட்ட முடியாது. அருவாமனை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும், கத்தி கொஞ்சம் வளையும் வெட்டினா, ஏன்னா ஷார்ப்பாக இருக்கிறதுக்கு. அதனால நம்ம அருவாமனையில் தான் வெட்டணும் மாங்காய். அதுவும் கொட்டையோடு வெட்டணும், அப்போ தான் மாங்காய் கரையாது. வீட்டில் மீன் குழம்புக்கெல்லாம் வெட்டுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி நம்ம கொட்டையோட வெட்டிட்டு அந்த உள்ளே உள்ள அந்த அந்த விதையை எடுத்துட்டு நம்ம மீன் குழம்புக்கு வெட்டுற மாதிரி சின்ன சின்ன துண்டா, இதுவும் கரண்டியில் எடுத்தா அப்படி வரணும், அது மாதிரி நம்ம வெட்டிக்கலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா தாளிச்சு விட்டு தாளிச்சா வைக்க போகிறோம்.
இப்போ இந்த சைடு பார்த்தீங்கன்னாக்கா.
எண்ணெய் ஊற்றி பட்டை கிராம்பு ஏலக்காய் சீரகம் போட்டு எண்ணெயில் வதக்கி விட்டு வெங்காயத்தை போட்டு அதுக்கு அது மாதிரி நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு எண்ணெயை ஊற்றிக்கலாம்.
பட்டை, கிராம்பு, ஏலக்காய்.
இதை போட்டுடலாம். ஆயிலில் லைட்டாக ஒரு பொரி பொரிஞ்சோடனே வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் நம்ம ஒன்றா போட்டுடலாம். போட்டு அந்த எண்ணெயில் அந்த வதக்கணும். வதக்கிட்டு சொல்லுங்க.
கல்லுப்பு கொஞ்சம் போட்டால் வெங்காயம் நல்லா சீக்கிரம் வதங்கும்.
அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இஞ்சி பூண்டு நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்து மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் போட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நம்ம காய்கறிகளை போட்டுக்கலாம். நம்ம வெட்டி வச்சிருக்க வாழைக்காய், கத்தரிக்காய் அதெல்லாம் போட்டுக்கலாம். மாங்காய் மட்டும் இப்போ போடக்கூடாது, ஏன்னா மாங்காய் போட்டால் குழஞ்சிரும். அதனால் மாங்காய் வந்து லாஸ்ட்டில் போட்டுக்கலாம் நம்ம. இப்போ இந்த காயை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு
மேலே ஆகிட்டு இருக்கு. சரி சரி சரி.
அப்படியே அடுப்பை லைட்டாக எரிச்சு விடுவோம்.
சரி.
பார்த்தீங்களா காய் எப்படி இருக்குன்னு.
ரோலா?
இப்போ மிளகாத்தூள், மல்லித்தூள் சேர்த்து இதை ஒரு கிண்டு கிண்டிக்கலாம். கருவேப்பிலை இந்த ஸ்மெல்லுக்கு சவுத் இந்தியன்னாலே கருவேப்பிலை சேர்த்தா தான் அந்த மணமாக இருக்கும். அடுப்பு எரியுது நல்லா. இந்த இடத்துல நம்ம சுடு தண்ணி ரெடியாக இருக்குது. அந்த சுடு தண்ணியை காய் முங்குற அளவுக்கு நம்ம தண்ணியை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு மூடி போட்டு மூடிடலாம். நல்லா வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வெந்துருச்சு, நல்லா கொதிச்சிருக்கு, கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம காயை செக் பண்ணியாச்சு, வெந்துருச்சு நல்லா. இப்போ மாங்காவை சேர்த்துக்கலாம். வெட்டி வச்சிருக்க மாங்காவை அலசிட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போடுறோம். போட்டுட்டு கரண்டியை வச்சு ஒரு மிக்ஸ் கொடுக்கலாம். கொடுத்துட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க நீங்களே. எப்படி மாங்காய், கத்திரிக்காய், வாழைக்காய் எல்லாம் சேர்ந்து சூப்பராக இருக்குது. பருப்பு வேக வச்சாச்சு, கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு சேர்த்து வேக வச்சாச்சு குக்கரில். அதையும் நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இப்போ தால்ச்சாவை மிக்ஸ் பண்ணி பார்ப்போம். ஆஹா, சூப்பராக மணமணக்குதுங்க. இதில் புளித்தண்ணி, இதுதான் மெயினான ஒன்று. புளிப்பு ஊற்றணும். இந்த புளித்தண்ணி ஊற்றிட்டு ஒரு கொதி கொடுத்தோன்னே தால்ச்சா ரெடி. இந்த சைடு பார்த்தீங்கன்னாக்கா சிக்கன் சுக்காவுக்கு வந்து சிக்கன் அலசிக்கிட்டு இருக்காங்க. சிக்கன் அலசி கூடையில் வடிகட்டுறாங்க. அப்போ தான் தண்ணி நல்லா கொஞ்சம் வடியும்.
தேங்காய் உடைக்கிறது நம்மளே சொன்னோம் இல்லையா, தேங்காய் பால் சாதத்துக்கு, புலவு சாதத்துக்கு அதெல்லாம் உடைச்சிக்கிட்டு இருக்காங்க. இஞ்சி பூண்டு இது எதுக்குனாக்க, நம்ம அந்த கதம்ப கூட்டு சொன்னோம் பார்த்தீங்களா, வெஜிடபிள் கூட்டு, அதுக்கு இஞ்சி பூண்டு போட்டு வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போனோடனே நம்ம காய்கறிங்களை சேர்த்துக்கலாம். நம்ம வெட்டி வச்சிருந்த காய்கறி கேரட்டு, காலிஃப்ளவரு, வாழைக்காய், மல்லித்தழை போட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்து வேகட்டும். உருளைக்கிழங்கு நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சாச்சு. இந்த சைடு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அரிசி ஊற போட்டோம் பிரியாணிக்கு, புலவு சாதம். இந்த புலவு சாதத்துக்கு அரிசி ஊற போட்டாச்சு. 24 கேரட் அரிசி, 2 வருஷம் பழசு. அப்படி கேட்டு வாங்கிக்கோங்க. அப்போ தான் நல்லா உடையாது, நல்லா உதிரியாக இருக்கும், அரிசி காணும். அதை வந்து நம்ம 2 அலசு அலசிட்டு ஊற போட்டோம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் பிரியாணிக்கு, பிரியாணி இலை இந்த புலவு சாதத்துக்கு எடுத்து வச்சிருக்கோம். ஆயில் வந்து 2 லிட்டரு ஊற்றிருக்காங்க. 10 கிலோ செய்கிறோம் நம்ம. 10 கிலோவுக்கு 2 லிட்டர் ஆயில் ஊற்றிருக்காங்க. 1 லிட்டரு ஊற்றுறது நம்ம காட்டில் அதுக்குள்ளேயும் ஊற்றிட்டாங்க. அப்போ அந்த பாக்கெட்டை காமிச்சாங்க, அதை பார்த்துக்க வேண்டியதான். இப்போ பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டுட்டு பிரியாணியில் போட்டுட்டு வெங்காயம் போட்டுடலாம். போட்டுட்டு பச்சை மிளகாயும் இந்த எண்ணெயோடய போட்டுடலாம். போட்டு நல்லா வதக்கணும். இதுக்கு வந்து பிரியாணி மாதிரி கோல்டன் ப்ரௌன் தேவையில்ல. இந்த கண்ணாடி பதம் ஒரு 70% அவ்வளவு வதக்குனா போதும். உப்பு போடுறாங்க. உப்பு போட்டால் கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும். கொஞ்சம் முந்திரி பருப்பு, திராட்சை, இஞ்சி பூண்டு போட்டு புதினா, மல்லி இதை போட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நிலா கட்டிங் வெட்டி வச்சுருக்கோம் கேரட்டு, அந்த கேரட்டை போட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். கொடுத்துட்டு இப்போ அளவு தண்ணி ஊற்றிட்டாங்க. சுடு தண்ணி ரெடியாக இருக்குது. இதில் வந்து ஃபஸ்ட்டு தேங்காய் பால், பால் அதெல்லாம் ஊற்றிட்டாங்க. ரெண்டாவது சுடு தண்ணி ஊற்றிட்டாங்க, அளவு தண்ணி. எலுமிச்சை பழம் புளிப்புக்கு புளிஞ்சி அதையும் ஊற்றிடுறாங்க. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்தோன்னே அந்த கொதிக்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே குறைஞ்சிருச்சு பாருங்க. குறைஞ்சோடனே ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு அப்படியே விட்டுறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளியை போட்டுட்டு இறக்கிடலாம். தக்காளி ஏன் லாஸ்ட்டாக போடுறோம்னாக்கா, ஃபஸ்ட்டே போட்டால் கலர் மாறிடும். தக்காளி சும்மா பேருக்கு அது போட்டால் தான் அந்த கலராக இருக்கும்ல பார்க்கறதுக்கு. அதனால இப்போ நம்ம டம் போட்டுடலாம்.
தம் வந்து ஒரு 25 நிமிஷம் விட்டு எடுத்துடலாம், நல்லாயிருக்கும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா மட்டன் கிரேவி, பட்டை கிராம்பு ஏலக்காய் பிரியாணி இலை வெங்காயம் போட்டு மட்டனை வேக போட்டுடலாம். ஃபஸ்ட்டு மட்டன் வெந்தாதான் நம்மளுக்கு சாப்பிட நல்லா இருக்கும். வெந்ததுக்கப்புறம் நம்ம மசாலாலாம் போடலாம், அப்போ நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ கறியை வேக்காடு கொடுத்தாச்சு. ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடிடலாம். இந்த சைடு அதுக்குள்ளேயும் நம்ம 25 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம புலவு சாதத்துக்கு டம் உடைச்சிடலாம். எப்படி இருக்கு பாருங்க. அப்பா சரியான சூடுங்க, நிற்க முடியல, எல்லாம் உதிரியாக இருந்துச்சு. இந்த சைடு கறி வெந்துருச்சு. மிளகாத்தூள், மல்லித்தூள், மட்டன் மசாலா, சோம்புத்தூள், சீரகத்தூள் எல்லாம் ஆட் பண்ணி மஞ்சத்தூள் போட்டுட்டு நம்ம ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு தேங்காய் ரவை, பட்டை கிராம்பு ஏலக்காய் அதெல்லாம் வதக்கி அரைச்சிருக்காங்க தேங்காய்லாம் போட்டு, அதையும் நம்ம சேர்த்து மிக்ஸ் கொடுத்து இறக்குனா பஞ்சு போல் வேக வைத்த ஆட்டுக்கறி கிரேவி ரெடி. ஃபைனலாக மல்லித்தழையை போட்டு இறக்கிக்கலாம். எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே இந்த புலவு சாதமும் இந்த மட்டன் கிரேவியும் வச்சு சாப்பிட்டா, தயிர் பச்சடி, தால்ச்சா, சிக்கன் சுக்கா இதெல்லாம் வச்சு சாப்பிட்டா ஒரு புடி அப்படி இருக்கும். சாப்பிட்டுட்டு ஒரு தூக்கத்தை போட்டோம்னு வச்சுக்கோங்க, மத்தியானம் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.